புதுடெல்லி இந்தியாவில் முஸ்லீம் மீது தாக்குதல் நடத்த கொரில்லா போராம். தில்லியில் இந்து இளைஞர் படை என்ற பெயரில் இந்துத்துவா குண்டர்கள் கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதிலும் இருந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். தெலுங்கானா எம்எல்ஏவும் பாஜக மூத்த தலைவர்கள் ஒருவரான டி ராஜா சிங் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முஸ்லீம்களை பகிரங்கமாக இலக்கு வைத்து பேசியது மட்டுமல்லாமல் முஸ்லீம்களுக்கு எதிராக கொரில்லா முறை போர், எதிர்பாராத நேரத்தில் திடீரென தாக்கிவிட்டு மறைந்து விடுவது முறைக்கு ஆட்களை திரட்டும் திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொரில்லா முறை போரில் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் பெயர்களை சமர்ப்பிக்குமாறு அங்கு கூடியிருந்தவர்களிடம் டி ராஜா சிங் வலியுறுத்தியுள்ளார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் கண்டனத்துடன் வைரலாகி வருகிறது. ஆக இந்த நாட்டை வந்து குட்டிச்சவராக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டானுங்க. இதில் வந்து பாரத் மாதா கி ஜெய், எங்களுக்கு தேசபக்தி இருக்குது, ஜெய் ஸ்ரீராம், இந்த முழக்கத்தோடையே இந்த நாட்டோட முடிவு காலத்தை எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது சொல்கிறாங்க, வீடு வீடாக ஆயுதங்கள் விநியோகம். உத்தரப்பிரதேசம் காசியாபாத்தில் வங்கதேசத்தில் நடந்தது போல இந்துக்கள் மற்றும் அவர்களது வீட்டு பெண்களுக்கு தாக்குதல் நடந்தால் தற்காப்புக்கு உதவும் என கூறி ஹிந்து ரக்ஷாதள் அமைப்பினர் ஒவ்வொரு வீடாக சென்று கோடாரி, வாள் போன்ற ஆயுதங்களை வழங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இப்போ இங்கே வந்து என்ன யாருக்கு இப்போ பிரச்சனை? இப்போ முஸ்லீம்கள் தானே சிறுபான்மையினராக இருக்காங்க, அவர்கள் தானே குறி வச்சு தாக்கப்படுறாங்க, தலித்துகள் தாக்கப்படுறாங்க. இதில் வந்து பெரும்பான்மை இந்துக்களுக்கு எங்கே பாதிப்பு வந்திருக்குது? இது இப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இந்த நாட்டை வந்து ரணகளமாக மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. ஏற்கனவே நம்ம பொருளாதாரம் வந்து அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இனி வந்து எந்த ஒரு பொருளாதார நிபுணர் வந்து நிமித்தினாலும் சரி, அது வந்து இந்த வருஷம் வந்து இந்த வருஷத்துலேருந்து இனி வந்து இந்தியாவுக்கு பெரும் சரிவு தான் அப்படிங்கிறாங்க பொருளாதார வல்லுநர்கள். இந்த லட்சணத்தில் இவனுங்க பண்ணுற கூத்து இதை விட அதிகம். இங்கே பாருங்கள், ஆயுதங்களை விநியோகிக்கும் இந்து அமைப்பினர். உத்தரப்பிரதேசம் காசியாபாத்தில் வீடு வீடாக சென்று அரிவாள், கோடாரி போன்ற ஆயுதங்களை ஹிந்து ரக்ஷாதளம் விநியோகித்து வருகிறார்கள். விநியோகிக்கும் போது ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தையும் எடுக்கிறார்கள். பேருக்கு அவனுங்கெல்லாம் ஒரு 4-5 பேரை கைது பண்ணுறானுங்க. கைது பண்ணி அடுத்த நாளே வந்து வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்துட்டு டைரெக்டாக சொல்கிறான், எங்களை வந்து இன்னும் எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் சரி நாங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணாமல் விட மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்கிறானுங்க. இந்த நாடு வந்து இனி வந்து ரொம்ப சிரமம். நம்ம நாடு உண்மையிலேயே வந்து மனசு வருத்தமாக இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு மதசார்பற்ற நாடாக இருந்து மிக அருமையான அத்தனை மக்களையும் ஒன்றிணைச்சு அரசியல்வாதிகள்லாம் கொண்டு போனாங்க இந்த 60-70 வருஷமாக சுதந்திரத்துக்கு பிறகு. ஆனால் அது அத்தனையும் மோடி அமித்ஷாவும் ஒரு வழி பண்ணிட்டாங்க. பாப்போம் வருங்காலம் எப்படின்னு.